அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி சனி பெயர்ச்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஆம், இந்த சனி பெயர்ச்சியானது கன்னி ராசிக்கு கண்ட சனியாக வருகிறது. அதாவது ராசியிலிருந்து ஏழாவதாக பார்வை பார்த்தால் கண்டச்சனி என்று பெயராகும். கண்டச்சனி கன்னி ராசி அன்பர்களை என்ன செய்யும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். பொதுவாக சனி வந்துவிட்டாலே நமக்கு ஏதோ போர் வந்துவிட்டது போல நினைத்து பயப்படக்கூடாது. நமது ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் முதலில் பார்க்க வேண்டும். அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் அமையும். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் சனி யோகராக வந்தால் இந்த பலன்கள் அடிபட்டு போகும். சனி பெயர்ச்சி என்பது பொதுவான பலன்கள் தான் தவிர பர்டிகுலராக உங்களுக்காக சொல்லப்படும் பலன்கள் அல்ல. வாழ்க்கையில் பொது பலன் என்பது வேறு. உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ஜனன காலத்தில் நீங்கள் பிறக்கும்போது எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகத்தின் தசா புத்திகள் நன்றாக இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்களை பெரிசாக பாதிக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, என்ன செய்யும் இந்த கண்டச்சனி என்றால், ஏழாம் இடத்தில் இருப்பதால் கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாம், அல்லது கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாம். அதே போல் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வரலாம். வரலாம் தான், வரும் என்றால் வரும், அல்லது வராமலும் போகலாம். என்ன சார் இதை ஒன்று சொல்லுங்கள் என்றால், ஆம், சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் வராது. அல்லது உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துக்கு நன்றாக இருந்தால் இந்த பிரச்சனை தவிர்க்கப்படும். எனவே பொதுவாக பிரச்சனை வருமானால் கண்டிப்பாக வரும். கட்டாயம் ஒரு சிறிய தடையாது பிரச்சனையாக உருவாக்காமல் இருக்காது. சனியின் வேலையே அப்படித்தான். அதே போல் கூட்டாளிகள் பிரச்சனை, பங்காளிகள் பிரச்சனை, அதே நேரத்தில் சமூகத்தில் பெயர் கெட்டு போகும் நிலைமை ஏற்படலாம். ஒரு நெருக்கடியை சந்தாரி சந்திக்கலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்கள் இப்போது வேண்டாம். இந்த நேரத்தில் புதிய முதலீடுகள் செய்வது, புதிய தொழில்கள் தொடங்குவது, புதிய முயற்சிகள் செய்வது, புதிய பங்கு கையொப்பமிடுவது, இதையெல்லாம் தவிர்ப்பது நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் எந்த சூழலையும் மிக கவனமாக செல்ல வேண்டும். ராசியை நேரடியாக சனி பகவான் பார்ப்பதால் மனம் சற்று கலங்கிருக்கும், மன அழுத்தங்கள் அதிகரிக்கலாம். அதே நேரங்களில் ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. பிபி, சுகர், ஹெல்த் இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம், துயரங்கள் வரலாம். இவை அனைத்தும் நீங்கள் கடந்து போவது உங்களுக்கு தனி தைரியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சில நேரங்களில் கசப்பாகவும் இனிப்பாகவும் இருக்கும். வியாபாரத்தில் நஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் மன கஷ்டம் வர வாய்ப்பு இருக்கிறது. மனைவி மற்றும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பங்காளி, அங்காளி, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அறுவை சிகிச்சை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல் நலம், உடல் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை.
ஏதாவது ஒரு ரூபங்களில் உடல்நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களது உடலும் மனசும் கெட்டுப்போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த சர்க்கரை வியாதி மற்றும் பிபி நோய், அதாவது ஏற்கனவே நோய் உள்ளவர்கள் உங்களது உடம்பை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை ஆய்வு செய்து கொள்வது நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் யாரையும் புதிதாக வரக்கூடிய நண்பர்களிடம் பழக வேண்டாம். புதிதாக உங்களோட நண்பர்கள் யாராவது வந்தால் எச்சரிக்கையாக இருங்கள். திடீரென்று பழக வேண்டாம். அதே போல் திருமணம் என்பதில் ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை செய்து பாருங்கள். இருந்தாலும் கூட குரு பலம் உங்களுக்கு இருப்பதால் ஓரளவுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கும் சக்தி கடவுள் கொடுப்பார். எனத்தான் சனி ஒரு பக்கம் உங்களை தொந்தரவு செய்தாலும் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள், சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட தடைகளும் தாமதங்களும் இருக்கவே செய்யும். சரி, இதற்கு என்ன செய்தால் இந்த பிரச்சனையிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம் என்றால், நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு நரசிம்ம வழிபாடு செய்வது சரியாக இருக்கும். நாராயணனை பெருமாளை சரணடைவது சரியாக இருக்கும். முடிந்தால் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை நீங்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வருடத்துக்கு ஒரு முறை இந்த இரண்டரை ஆண்டுகளில் ஒரு மூன்று முறை நீங்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்து வாருங்கள். அதே போல் திருப்பதி பெருமாளை போய் வணங்கிவிட்டு வாருங்கள். அதே நேரத்தில் நரசிம்மர் வழிபாடு ஒவ்வொரு வாரமும் மாலை ஆறு மணிக்கு மேல் சனிக்கிழமை தோறும் வைத்து வழிபடுங்கள். ஹனுமன் ஜெயந்தி, அதாவது ஹனுமாரை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் ஹனுமர், பெருமாள், நரசிம்மர் எனும் மூன்று பேரையும் சரியாக வணங்கி வந்தால் நான் சொன்ன இந்த பலன் எதுவுமே எடுபடாமல் உங்களுக்கு அது பரிகாரமாக மாறிவிடும். அதுவே உங்களுக்கு சாதகமாக நடந்துவிடும், பாதிப்புகளை ஏற்படாது. சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தட்டு தவிர்க்கும் ஒரு சூட்சமத்தில் இது உங்களுக்கு உதவி செய்யும். அதே போல் காகத்திற்கு தினசரி காகத்திற்கு பழைய சாதமோ அல்லது புதிய சாதமோ ஏதோ ஒரு சாதத்தை வைத்து அதில் கருப்பு திராட்சை, அதாவது அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் என்று கடையில் விற்பார்கள், அதை வாங்கி வந்து கருப்போ வெள்ளையோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இரண்டு திராட்சையை சாதத்துடன், சாதம் திராட்சை ஒரு மூன்று திராட்சை, கணக்கு எதுவும் இல்லை, திராட்சை கலக்க வேண்டும். திராட்சை சாதம் இரண்டு அல்லது மூன்று சொட்டு எள்ளெண்ணெய் அதில் கலந்து காகத்தை கொஞ்சம் சிறிது எள்ளு, கருப்பு எள்ளு, இதை மூன்றும் கலந்து சனீஸ்வர பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்கள். காகத்திற்கு வையுங்கள். உங்களது பிரச்சனை பனி போல் இருந்தாலும் மழை போல் இருந்தாலும் அது பனி போல மாறிவிடும். வாழ்க்கையில் தடைகளும் தாமதம் இல்லாமல் வாழலாம். நன்றி, வணக்கம்.